லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
திருவண்ணாமலையில் நாளை மகா தீபம் ஏற்றப்படும் நிலையில் மகா தீப கொப்பரை மலை மீது எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்கிட கேட்கலாம். குரு தண்டபாணி, இந்த தீப கொப்பரை சரியாக எத்தனை மணியளவில் மலை உச்சியை சென்றடையும்? மேலும் நாளைய தினத்திற்கு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கு?
திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 8 நாட்கள் காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் மாடவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய திருவிழாக்கள் முடிந்த நிலையில் தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீப நிகழ்வு நாளை மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பின்புறம் உள்ள 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் அதிகாலையில் அண்ணாமலையார் கோயிலின் உள்ளே செய்யப்பட்டு தற்போது அந்த தீப கொப்பரையானது மலையின் மீது எடுத்துச் செல்லப்பட உள்ளது. மேலும் அந்த தீப கொப்பரையானது நாளை மாலை அந்த தீப கொப்பரையில் நெய் மற்றும் திரிகளை ஊற்றி மகாதீபம் ஏற்றப்படும். இந்த ஒரு நிகழ்வினை காண திருவண்ணாமலையில் 35 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக நான் ஒவ்வொரு ஆண்டும் மலையின் மீது பக்தர்கள் 2000 முதல் 2500 பக்தர்கள் ஏற மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்கும். ஆனால் இந்த முறை கனமழையின் காரணமாக அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக மலையின் மீது ஏற பக்தர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். மேலும் தற்போது இந்த கொப்பரையானது இன்று மாலைக்குள் அண்ணாமலையார் மலையின் மீது வைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து நாளை அதிகாலை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு நாளை மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.